ஒரு சக தோழனோட பதிவு எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அவர் பெண்களை வாடி போடின்னு நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அப்போது நானும் யோசித்தேன், எப்படி இவர் இப்படி சொல்லியிருக்காருன்ட்டு. அதை படிக்கும்போது தான் தெரியுது, அவர் வந்து தன்னுடைய மனைவி மற்றும் காதலியை மட்டும்தான் அந்த மாதிரி கூப்பிடுவாராம். மற்ற பெண்களை எல்லாம் அவர் எப்படி கூப்பிடுவாருன்னா, வாப்பா போப்பா, வாமா போமா, வாடா போடா, குட்டி செல்லம் இப்படிலாம் தான் கூப்பிடணும்னு சொல்கிறாரு. இது எல்லாத்துக்குமே ஒரு தனித்தனி அர்த்தம் இருக்குன்னு சொல்கிறாரு. மான்னு சொல்லும்போது தன்னுடைய தாய்க்கு நிகராக சொல்கிறாங்க, பான்னு சொல்லும்போது தன்னுடைய தந்தைக்கு நிகராக சொல்கிறாங்க, வாடா போடான்னு சொல்லும்போது தன்னுடைய தோழனுக்கு நிகராக சொல்கிறாங்க, குட்டி செல்லம் அப்படின்னு கூப்பிடும்போது தன்னுடைய குழந்தைக்கு நிகராக சொல்கிறாங்க.
ஆனால் வாடி போடிங்கிற வார்த்தையை தன்னோட காதலி மற்றும் மனைவிடன் மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டுமா. அதனால்தான் நான் பெண்களை வாடி போடின்னு அழைக்கிறது இல்லைங்க. அந்த எழுத்து என் மனைவிக்கானது, அதை நான் அவளிடம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.